சிம்மராசிக்காரர்கள் அற்புதமான பதினாறு நாட்கள் எல்லா விதமும் ஏற்றமும் சந்தோஷமும் தை மாதம் முழுவதும் காட்டுகிறதுனால் அடுத்த வரக்கூடிய பதினஞ்சு நாட்களும் உங்களுக்கு நன்மைதான். தனிப்பட்ட முறையில் பழைய கடன்கள் பைசல், தொழிலில் ஏற்றம், உத்தியோகத்தில் ஏற்றம், பயணங்கள் அனுகூலம், நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது, யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தருவது, அஷ்டம சனி என்றிருந்த மனப்ப கஷ்டங்களெல்லாம் தீர்வது, எதையும் சமாளிப்போம் எல்லாவற்றிலும் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை ஏற்படுவது, துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது, குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. அதே சமயம் யார் விஷயத்திலும் பொறாமைப்படுவதோ பதட்டப்படுவதோ ஓம்பல் படுவதோ கூடவே கூடாது. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எதிரான பிரச்சனைகளை தூண்டி விட்டுவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயத்தில் ஆனந்தமாகவும் பேரானந்தமாகவும் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் முன்னேற்றங்கள், பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். விநாயகரும் காரியசித்தி மாலை மந்திரமே ஜபம்.